அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மார்ச் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், பிரதமை திதி, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். ஒண்ணு இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, நாலு இல்லை, கிட்டத்தட்ட ஆறு முகங்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆறு கிரகம் சேர்ந்துருக்கு. எங்க சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தா மீனத்துல சேர்ந்துருக்கு. உலகமே ஒரு பக்கம் போனா நம்ம ஒரு பக்கம் போற மாதிரிங்கிற மாதிரி தான் இருக்கு. யாரு அதிகப்படியான கவனம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா சொன்னாலும் சொல்லியிருந்தாலும் சிம்மம் கவனமா தான் இருக்கணும். சிம்மம் சிங்கிளாலாம் போனா கூட பிரச்சனை ஆயிடும். மேஷம், தனுசு இவங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். யாருக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா இந்த ரிஷபம், அதுக்கப்புறம் மகரம், அதுக்கப்புறம் கன்னி. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் நல்ல பணமும் வரும், கும்முன்னு செலவும் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், மிதுனம், துலாம். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் ஹெல்த் கொஞ்சம் கவனமா இருக்கணும், அட் the same time நிறைய வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டியோ பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், கடகம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ரொம்ப ப்ரெஷரா இருக்கிற மாதிரி இருக்கும். தூக்கம் வராமல் இருக்கும். சில பேர் கால் வலிக்கும். இந்த மாதிரி நிறைய, அதாவது என்னன்னா எதிர்பாராத தனப்பிராப்தமும் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன பண்ணலாம்? சௌடேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிழிப்பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாராளமான பண வரவு, நண்பர்கள் கூட்டம், ஒரே என்ஜாய், எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா என்ன, உடம்புல ஒரு விட்டமின் குறைபாடு இருந்துட்டு இருக்கும். மெயினா கால் முட்டி கால்சியம் உடம்புல கண்டிப்பா கம்மியாகும். அதெல்லாம் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். மிகுந்த லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இடம் வித்து, வீடு வித்து, நிலம் வித்து பெருசா பணம் வரும். அற்புதமாக இருக்கக்கூடிய, அது மறுபடியும் நீங்க முதலீடும் பண்ணிடுவீங்க. அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் கருஞ்சிவப்பு நிறம். மிதுன ராசி அந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கர வேலை இருக்கும். பயங்கரம்னா பயங்கரம், அவ்வளோ பயங்கரமா செம்மையா வேலை செய்யும். அந்த அளவு அந்த அளவுக்கு வேலை இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் கவனமா இருக்கணும். அயல் நாட்டுக்கு போகலாம், வெளியூருக்கு போகலாம், வேலை நிமித்தமான பயணங்கள் இருக்கலாம். ஆனா நிறைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க. எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்ஃபேக்ட் இந்த நாள்ல வந்து எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிக்கட்டும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். சந்தோஷமா இருக்கணும், அதான் விஷயம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு தான தர்மங்களுக்கு உகந்த நாள். நிறைய தான தர்மங்கள் பண்ணலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா மாறலாம். பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றங்கள் கொடுக்கலாம். நம்பிக்கை உருவாகலாம். பத்து பேருக்கு உதவக்கூடிய பிராப்தம் நமக்கு ஏற்படலாம். இந்த மாதிரி மாறி மாறி உங்களுக்கு வந்து நல்லதான் பண்ணும், கெட்டது பண்ணாது. அதனால தைரியமா இருக்கலாம். எல்லாத்துலயுமே உங்களுக்கு பெரிய வெற்றியும் அபார மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லணும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வண்டி வாகனங்களில் கவனமா இருக்கணும். இரவு நேரத்தில் பயணத்தில் கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் வம்பு தும்புகளில் மாட்டக்கூடாது. தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்ல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது சொல்ல வரேன். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கவனம் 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 தான் சொல்ல முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு கிரகமா இருந்தா ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லலாம். அஞ்சு கிரகம் சேர்ந்து நான் ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னா அதுக்கப்புறம் நீங்க எப்படி நான் என்ன நம்புவீங்க?
உண்மைதான். ஆனா இன்றைய நாள் கொஞ்சம் நீங்க பொறுமையாக செயல்படுவது நல்லது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா உங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்க. அதுதான் மெயின் விஷயம். அப்படி இருந்ததுனாவே எல்லாமே செட் ஆயிடும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாருமே உங்களை தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு பண்ண வேண்டியதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்கள் வசமாகும். உங்களால செய்ய முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அது எல்லாமே பெரிய ஏற்றத்தையும் சந்தோஷமாகவும் ஒரு விஷயத்த உங்களால செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. மிகப்பெரிய லாபங்களும் அபாரமான வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கை துணையோட ஹெல்த்ல கவனமா பார்த்துக் கொள்வது நல்லது. பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனை வராம பார்த்துக் கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த், வெல்த், எனிமி, ருணம், ரோகம், சத்ரு, நோய், கடன், வழக்கு, எவ்வளவு மொழிகளை சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான். இதுதான் கவனமா இருக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத பெருமாள் ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமா குழந்தைகளுடைய ஹெல்த் தான் இன்றைய நாள் கவனமா இருக்கணும். சூரியன், சனி, ராகு இதெல்லாம் வந்து கொஞ்சம் குரூரமான கிரகங்கள் தான் ஆக்சுவலா. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த வீடு, மனை, வாகனங்கள், இந்த பூர்வீக சொத்துக்கள் பஞ்சாயத்துலாம் கிளியர் ஆனாலும் கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஹெல்த் பார்த்துக்கணும். மற்றபடி தேவையில்லாத ப்ரெஷருக்குள்ள போற மாதிரி தான் இருக்கு, கவனம் தேவை. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபத்தி ஐந்து கவனமா இருக்கணும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமா உங்க பிளான் எதுவுமே வெளியே சொல்லாதீங்க. புதன் வக்கரம், சுக்கிரன் வக்கரம், எதுவா இருந்தாலும் உங்க பிளானை வெளியே சொல்லாம நீங்க செய்தா மட்டும்தான் உங்களுக்கு அது சக்சஸா இருக்கும். பொறுமையாக எந்த விஷயத்தையும் செய்யக்கூடிய பிராப்தம் அவசியமாகிறது. தாயாருடைய ஹெல்த் கவனமா இருக்கணும். மெயினா நெஞ்சு சம்பந்தப்பட்டது, லங்ஸ் சம்பந்தப்பட்டது, இந்த குரோஷியா, இந்த குள்ள தொண்டைக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள், அதெல்லாம் கொஞ்சம் நீங்க கொரோட்டான்னு சொல்லுவோமா, கொரோட்டாங்கிறோமோ கொரோட்டாங்கிறோமோ, அதெல்லாம் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய ஒரு பாதிப்பு நெகட்டிவிட்டின்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, நல்லா இருக்கும். ஸோ சந்தோஷம்னு சொன்னா எழுபத்தி ஐந்து. அதுலயே நீங்க இந்த நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வந்து விக்னேஸ்வரன் வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுப்பார்.
தாராளமான பண வரவு, நண்பர்கள் கூட்டம், ஒரே என்ஜாய், எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா என்ன, உடம்புல ஒரு விட்டமின் குறைபாடு இருந்துட்டு இருக்கும். மெயினா கால் முட்டி கால்சியம் உடம்புல கண்டிப்பா கம்மியாகும். அதெல்லாம் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். மிகுந்த லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இடம் வித்து, வீடு வித்து, நிலம் வித்து பெருசா பணம் வரும். காஞ்சி மகாபெரிவா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் கருஞ்சிவப்பு நிறம். கும்ப ராசி அல்ல கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் பத்த மாட்டேங்குதுன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது மேனேஜ் பண்ணிடுங்க. வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கும். அதாவது சிறு குறு விவசாயிகளா இருந்தாலும் சரி, சிறு தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளா இருந்தாலும் சரி, கடனுக்கு கொடுத்து வட்டிக்கு வாங்கக்கூடிய வியாபாரமா இருந்தாலும் சரி, நல்லா இருக்கும். மற்றவங்க அத்தனை பேருக்குமே கொஞ்சம் பண பற்றாக்குறை தான் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவிட்டின்னு சொல்ற மாதிரி இல்லை, நீங்க நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். எந்த விஷயத்தையுமே பொறுமையா கையாளுங்க, ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க, நல்லா தியானம் பண்ணுங்க, ஆன்மீகத்துக்கு நிறைய செலவிடுங்க, தப்பே கிடையாது. டைம் டைம் செலவிடுவது ரொம்ப முக்கியம். மற்றபடி பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாளா தற்கப்பட்டு அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாத்துக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.